ஆசிரியர் பணியே அறப்பணி, அதை நீ அர்ப்பணி. இந்த கூற்றுப்படி நிறையா பேர் வந்து பிஎஸ்சி பிஎடு, அதே மாதிரி B A B Ed, M Sc B Ed, M A B Ed, M Com B Ed, M C A B Ed, இந்த மாதிரி பிஎடு படித்தும் எம்எடு படித்தும் நம்மளுடைய குவாலிஃபிகேஷனை வந்து வளர்த்துருப்போம். நம்மளுடைய கனவுமே வந்து ஆசிரியர் கனவாக வந்து இருந்திருக்கும். ஆனால் இந்த ஆசிரியர் கனவுக்கு எத்தனை பேர் வந்து படிச்சுட்டு இருக்கோம்? So TET exam paper one, paper two, அதே மாதிரி நியமன போட்டித் தேர்வு secondary grade grade teacher, B T assistant U G T R B, அதே மாதிரி பிஜிடிஆர்பி, இந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு நம்ம படித்தோம் அப்படின்னா டீச்சராக வந்து நம்ம குவாலிஃபை வந்து ஆயிடலாம். ஆனால் எத்தனை பேர் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம்? நிறைய பேர் வந்து பண்ணுறதே கிடையாது. அதே மாதிரி நிறைய பேர் ஏன் பிஎட் படித்தோம், ஏன் இப்போ பிஎட் படிச்சுக்கிட்டு இருக்கோம், ஏன் எம்எட் படிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தெரியாமலே வந்து படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ தொகுப்பு நீங்கள் பிஏ பிஎடு, பிஎஸ்சி பிஎடு படிச்சுட்டு இருக்கீங்க, இல்லைனா படித்து முடிச்சுட்டு நான் வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்து இருந்துக்கிட்டு இருக்கேன், இல்லைனா நான் பிஎடு முடிச்சுட்டு வேறு ஏதாவது ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன், இல்லை நான் இப்போ தான் பிஎடு ஃபஸ்ட் இயர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன், செகண்ட் இயர் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ தொகுப்பு. அதே மாதிரி நான் வந்து M Sc B Ed, M Sc, M A, M Com, M C A அதையெல்லாம் முடித்து பிஎடும் முடித்து நான் இப்போ வந்து எம்எட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா உங்களுக்குமே வந்து இந்த வீடியோ தொகுப்பு. ஓகேவா? ஸோ நான் ஃபஸ்ட்டு சொன்ன கூற்றுப்படி வந்து பார்த்தோம் அப்படின்னா ஆசிரியர் பணியே அறப்பணி, அதை நீ அர்ப்பணி. இந்த கூற்றுப்படி நிறையா பேர் வந்து நம்ம ஆர்ட்ஸ் குரூப் ஆர்ட்ஸ் குரூப் எடுத்திருப்போம், சயின்ஸ் குரூப் எடுத்திருப்போம். இது எல்லாமே வந்து ஏதாவது ஒரு டிகிரி, நம்ம ஏதாவது ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுது காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுகிறோம் அப்படின்னா ஒரு டிகிரி வந்து போதுமானது. ஆனால் பிஎடு எடுக்கோம் அப்படின்னா அந்த பிஎடு வந்து நமக்கு டீச்சர் வேலைக்கு தகுதியானது. ஓகேவா? ஆசிரியர் பணிக்கு தகுதியானது. அந்த டிகிரியை எடுத்துட்டு நம்ம ஒரு காலகட்டத்தில் வந்து பிஎடு வந்து ஒரு வருஷமாக வந்து இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு வருஷமாக வந்து இருந்துட்டு இருக்கு. இனி வரக்கூடிய நாட்களில் வந்து நாலு வருஷமாக வந்து மாறப்போகுது, இன்டகிரேட்டட் டிகிரியாக வந்து மாறப்போகுது. அப்போ ஆசிரியர் தகு ஆசிரியர் பணிக்கு என்ன தகுதி வேணுமோ அது எல்லாமே வந்து அப்டேட் ஆகிட்டு தான் இருக்குது. பட் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம், அதுதான் வந்து மெயின் கொஸ்டினே. நிறைய பேர் வந்து பிஎடு படித்து முடிச்சுட்டு ஏன் இந்த கோர்ஸ் படித்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து தலை கை வச்சு உட்காந்துருப்பாங்க. அது எல்லாமே வந்து ஒரு காசுக்குமே வந்து பயன் கிடையாது. ஓகேவா? ஏன்னா பிஎடு படிச்சுட்டு தலையில கை வச்சு உட்காந்துருக்கவங்க உட்காந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதே பிஎடு படித்து முடிச்சுட்டு ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் கவர்மெண்ட் டீச்சராக வந்து அப்பாயின்மெண்ட் ஆகி வேலை பார்த்துட்டு இருக்கவங்களும் இருந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ நம்ம எதுவுமே வந்து வேஸ்ட்டுன்னு வந்து சொல்ல முடியாது. இது எல்லாமே வந்து நம்ம ஹேண்டில் பண்ணுற மெத்தடில் மட்டும்தான் வந்து இருக்குது. ஓகேவா?
அப்போது டிஆர்பி நடத்தக்கூடிய ரெண்டு எக்ஸாம் என்ன அப்படின்னா, ஒன்று டெட் எக்ஸாம், இன்னொன்று பிஜிடிஆர்பி எக்ஸாம். இந்த டெட் எக்ஸாமை பொறுத்த மட்டும் வந்து teacher eligibility test paper one, paper two அப்படின்னு சொல்லி நம்ம ரெண்டு டைப்பாக வந்து பிரிக்கலாம். இப்போது இந்த வீடியோ ஃபுல்லாகவே வந்து நம்ம டெட் எக்ஸாம் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகேவா? இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் டுவெல்த்து முடிச்சுட்டு டிடெட் முடிச்சிங்க அப்படின்னா நீங்கள் பேப்பர் ஒன்றுக்கு வந்து எலிஜிபிள். அதே மாதிரி ஏதாவது ஒரு degree B A Tamil, B A English, B Sc maths, B Sc chemistry, physics, chemistry, botany, zoology, history, geography இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்து B.Ed முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பேப்பர் டூக்கு வந்து எலிஜிபிள். ஓகேவா? இப்போ இந்த பேப்பர் ஒன் பேப்பர் டூ ரெண்டுமே வந்து கஷ்டம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கஷ்டம் கிடையாது, எல்லாமே வந்து ஈஸி தான். ஏன்னா நம்ம படித்தோம் அப்படின்னா ஈஸி, படிக்கல அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஓகேவா? பேப்பர் ஒன்றை பொறுத்த மட்டும் வந்து நமக்கு எல்லாமே வந்து ஒன்றுலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரைக்குமே வந்து படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம். ஏன்னா அது எல்லாமே வந்து சின்ன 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 பசங்க தான். ஓகேவா? ஸோ அதனால் அதை மட்டும் நம்ம படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து பாஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி சைல்டு டெவலப்மெண்ட் அண்ட் பெடகாலஜி இதுல இருந்து ஒரு முப்பது கொஸ்டின் கேட்பாங்க. லாங்குவேஜ் தமிழ்ல இருந்து ஒரு முப்பது கொஸ்டின் கேட்பாங்க. அதே மாதிரி இங்கிலீஷ்ல இருந்து ஒரு முப்பது கொஸ்டின், மேக்ஸ்ல இருந்து ஒரு முப்பது கொஸ்டின், என்வாயரன்மெண்டல் ஸ்டடீஸ் அதுல இருந்து ஒரு முப்பது கொஸ்டின், டோட்டலாக நூற்றி ஐம்பது வினாக்கள். இந்த நூற்றி ஐம்பது வினாக்களில் நீங்கள் ஒரு உங்கவுங்க கம்யூனிட்டி வைஸ் வந்து ஒரு மார்க் அலோகேஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதைப்படி நீங்கள் வந்து ஸ்கோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் பேப்பர் ஒன்றுக்கு வந்து எலிஜிபிள். ஓகேவா? நீங்கள் பேப்பர் ஒன் பாஸ் பண்ணி உங்களோட கையில் வந்து பேப்பர் ஒன்றுக்கான சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னா நீங்கள் அடுத்த ப்ராசஸை வந்து செகண்டரி கிரேடு டீச்சர் அந்த எக்ஸாமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி அதில் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை ஒன்றாம் வகுப்புலேருந்து ஐந்தாம் வகுப்பு வரை உள்ள ஸ்கூலில் டீச்சராக வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணுவாங்க. இது வந்து பேப்பர் ஒன். ஓகேவா? அதே மாதிரி பேப்பர் டூக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம படிக்க வேண்டியது எல்லாமே வந்து ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்குமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இந்த பேப்பர் டூக்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு டிகிரி ப்ளஸ் B.Ed வந்து கம்பல்சரி. ஏதாவது ஒரு டிகிரி அப்படின்னா நீங்கள் B A Tamil, B A English, physics, chemistry, maths, history, geography இந்த மாதிரி ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் குரூப் எடுத்திருந்து படிச்சிருந்து அதே மாதிரி ப்ளஸ் நீங்கள் B.Ed முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பேப்பர் டூக்கு வந்து எலிஜிபிள். இதுவுமே வந்து ரொம்ப கஷ்டம் கிடையாது, ரொம்ப ஈஸி தான். நிறையா பேர் வந்து பேப்பர் ஒன் பேப்பர் டூலேயே வந்து பாஸ் பண்ணாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, எனக்கு வந்து ஃபேமிலி ஆயிடுச்சு, குழந்தை ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ரீசன் சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் சொல்கிற ரீசன் படியே வந்து நிறைய பேர் வந்து பாஸ் பண்ணி கையில் சர்டிஃபிகேட்டோட வச்சுருக்காங்க. அதே மாதிரி நியமன தேர்வுக்குமே வந்து படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ எப்போதுமே வந்து வெற்றியாளர் அப்படின்னா ரீசன் வந்து சொல்லக்கூடாது. நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு நம்ம பெட்டராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணணுமே தவிர நம்ம இல்லாததை வச்சு நம்ம வந்து எப்போதுமே வந்து மைனஸ் ஆகக்கூடாது. சரியா? அதனால நீங்கள் சொல்கிற ரீசன் எல்லாமே வந்து உங்களுக்கு அது அப்செட்டாக இருந்துச்சு அப்படின்னா ஓகே. மற்றபடி வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகணும் அப்படின்னா நீங்கள் அந்த ரீசனை எல்லாம் ஓரம் கட்டிட்டு நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணால் மட்டும்தான் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக பாஸ் பண்ண முடியும். ஓகே, ஸோ பேப்பர் டூ சிலபஸை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே வந்து சைல்டு டெவலப்மெண்ட் அண்ட் பெடகாலஜிலேருந்து ஒரு முப்பது கொஸ்டின் கேட்பாங்க, தமிழ்லேருந்து ஒரு முப்பது கொஸ்டின், இங்கிலீஷ்லேருந்து ஒரு முப்பது கொஸ்டின். அதே மாதிரி இப்போ மேக்ஸ் அப்படின்னா maths, physics, chemistry, botany, zoology, geography இந்த மாதிரி சயின்ஸ் குரூப் எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்கள் உங்கள் மேஜர்லேருந்து ஒரு முப்பது கொஸ்டின், இன்க்ளூடிங் வந்து மேக்ஸ்லேருந்து ஒரு முப்பது கொஸ்டின் கேட்பாங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி social science teacher, history teacher அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே வந்து எல்லாமே எல்லா கொஸ்டினுமே வந்து இதில் மட்டும்தான் இருக்கும், ஹிஸ்ட்ரியில் மட்டும்தான் இருக்கும். அதுலேருந்து மட்டுமே அறுபது கொஸ்டின் கேட்பாங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றபடி வந்து நீங்கள் சயின்ஸாக இருக்கீங்க, மேக்ஸாக இருக்கீங்க அப்படின்னா மேக்ஸ்லேருந்து முப்பது கொஸ்டின், சயின்ஸ்னால் சயின்ஸ்லேருந்து முப்பது கொஸ்டின், எல்லாமே சேர்த்து அறுபது கொஸ்டின் கேட்பாங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ இதுதான் வந்து மெத்தடு. இப்போ ரெண்டுலேயுமே வந்து என்ன ப்ராசஸ் அப்படின்னா இப்போ பேப்பர் ஒன்றில் நீங்கள் ஒரு எயிட்டி டூ மேலே எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் pass out, S C, S T, S C இந்த கேட்டகரி. அதே மாதிரி நீங்கள் ஜென்ரல் கேட்டகரி அப்படின்னா நைன்ட்டிக்கு மேலே ஸ்கோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எலிஜிபிள். அதே மாதிரி தான் பேப்பர் டூக்கும் பேப்பர் டூக்குமே வந்து நீங்கள் நைன்டி டூக்கு மேலே வந்து ஸ்கோர் பண்ணுறீங்க அப்படின்னா ஓகே. இதில் வந்து பாஸ் பண்ணுறது வந்து மேட்ரு கிடையாது. ஆனால் இதுக்கப்புறமா நடத்தக்கூடிய நியமன தேர்வு வந்து பாஸ் பண்ணுறது தான் வந்து மேட்ரு. ஓகேவா? ஸோ அதனால அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுடைய ப்ரிப்ரேஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா பெட்டராக வந்துருக்கும். நம்ம அகாடமியில் பேப்பர் ஒன், பேப்பர் டூ ரெண்டுக்குமே வந்து Test Batch ப்ளஸ் மெட்டீரியல் எல்லாமே நம்ம வந்து காண்டாக்ட் பண்ணுறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் ரெண்டுமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து டெட் எக்ஸாமுக்கான டெலிகிராம் லிங்குமே கொடுத்துருக்கேன். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ எக்ஸாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வரக்கூடிய இந்த மாதம் இல்லைன்னா நெக்ஸ்ட் மந்தில் வந்து நமக்கு கால்பர் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஸோ வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? நம்புங்க, பாசிட்டிவாக இருங்க. அதனால தான் வந்து எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும். ஸோ இந்த வீடியோ தொகுப்பை paper one, paper two TET exam preparation பண்ண ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ் வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.